ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தக கண்காட்சி தான். இங்கே திருப்பூரில் புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க. சண்டே போயிருந்தோம். அந்த இதுதான் உங்களுக்கு விலாகாக போட்டிருக்கோம். பாருங்கள், உள்ளே நுழைஞ்சோடனே இந்த மாதிரி ஒரு சிந்துவெளி நாகரிக அரங்கம்னு போட்டு அப்போதைக்கு பயன்படுத்தின கல்வெட்டுக்கள் அந்த மாதிரி முன்னாடி ஒரு மாடு சிம்பிள் போட்டு இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபோட்டோவாக இருக்கும். அங்கே அப்போதைக்கு பயன்படுத்திய பொருட்கள், இந்த கல்வெட்டுக்கள்லாம் ஃபோட்டோஸ் அங்கே ஒட்டியிருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு.
என்றால் ஒரு நகர வளர்ச்சிக்கு என்னவெல்லாம் தேவையோ அவை அனைத்தும் கொண்ட நாகரிகமாக சிந்து நாகரிகம் செல்வதற்கு தனியாக அமைக்கப்பட்ட கால்வாய்கள் என அனைத்தும் திட்டமிடப்பட்டு அமைந்துள்ளது.
அப்போ பயன்படுத்திய ஆயுதங்கள், இருந்த ஊர், அதெல்லாம் இமேஜாக போட்டிருந்தாங்க.
மேலும் இதை பற்றி கூறினால் நீங்கள் அனைவரும் இன்னும் வியப்பில் ஆழ்வீர்கள்.
இது வந்து சிந்துவெளி எழுத்துக்களும் கீழடி குறியீடுகளும், அந்த அப்போதைக்கு எழுதியிருக்க அந்த சைன் அந்த மாதிரி அதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஏனென்றால் சிந்து சமவெளி பகுதியில் 4500 ஆண்டுகளுக்கு முன்னர் செய்யப்பட்ட அகழாய்வில் ஒரு எலும்புக்கூடு தென்பட்டது.
நல்லா இருந்துச்சு.
என்ன விந்தை!
அதுக்கப்புறம் இங்கே ஃபங்க்ஷன் மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க போல்.
மேலும் பல ஆதாரங்கள்.
அந்த டான்ஸ் ஆடின பிள்ளைங்க எல்லாமே அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரானோடனே இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் நிறையா புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறையா ஸ்டால்கள் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் ஒரு 6 o'clock மேலே கிளம்பி போயிருந்தோம். அதனால் ஈவினிங் டைங்கிறனால மேக்ஸிமம் நிறையா கூட்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டாலுக்குள்ளேயுமே நிறையா பேர் இருந்தாங்க. பெருசாக உள்ளே போய் என்ன ஏதுன்னு பார்த்து எடுக்க முடியலை புக்ஸு. உள்ளே என்ட்ரானோடனே கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. போக போக கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே உள்ளே போகிறையிலலாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஒவ்வொரு 1-2 ஸ்டாலுக்குள்ளே போய் பார்த்தோம் புக்ஸ் எல்லாம். நல்லா நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய டைப் ஆஃப் புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஸ்டால் மாதிரி அப்படிங்கிற மாதிரியும் வச்சுருந்தாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி அந்த book, painting book, drawing, stories இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தலைவர்கள் தனி புக்கு, பெரியார், அம்பேத்கர் இந்த மாதிரி தலைவர்களோட வரலாறு கதைகள் அந்த மாதிரி தனியாக ஒரு ஸ்டாலு. அதுக்கப்புறம் இந்த புராணங்கள், சிலப்பதிகாரம், பொன்னியின் செல்வன், மகாபாரதம், திருக்குறள் இந்த மாதிரி அதுக்கு தனியாக ஒரு ஸ்டாலு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஸ்டால் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருந்துச்சு. இதே மாதிரி மருத்துவம் சம்மந்தமான குறிப்புகள், சயின்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு.
இது கெமிஸ்ட்ரி. அந்த நேம் பீரியாடிக் டேபிள்,
அதே மாதிரி அங்கே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்டால் இருந்துச்சு. அதே மாதிரி தண்ணி அங்கங்கே அந்த தண்ணி கேன்லாம் வச்சுருந்தாங்க.
calcium, magnesium, hydrogen, oxygen அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அது.
அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டால் மாதிரி இடம் இருந்துச்சு. ஓய்வு அறைன்னு போட்டிருந்துச்சு. அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். தண்ணி அங்கங்கே வச்சுருந்தாங்க. அதனால் பிரச்சனை இல்லை, ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி பிக்சரு இதெல்லாம்.
இவ்வளோ பெருசெல்லாம் வேண்டாம், வீட்லயே இடம் பத்தாது.
இந்த மாதிரி புக் எக்ஸிபிஷன் வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப ஒருக்கா போயிருக்கேன், காலேஜ் படிக்கும் போது ஒருக்கா போயிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் இப்போ தான் போயிருக்கோம்.
நான் முதல்வன்.
இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு வந்துச்சு.
வா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே எப்படி பார்த்திங்கன்னா ஒரு டிவி மாதிரி செட்டப் செஞ்சு அதில் நான் முதல்வன் அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க. அது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்கள நிற்க வச்சு எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் என்னோடய பொண்ணை நிற்க வச்சு ஒரு கிளிப் எடுத்தேன். பாருங்கள், காட்டுறேன். இதுதான் நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி பட்டர்ஃப்ளைலையும் வச்சுருந்தாங்க, அது எடுக்கலை.
இவ பாரு ஓடிட்டு வர்றா எங்கிட்டோ.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா இவங்க கையாலேயே வரைஞ்சி அந்த மாதிரி இமேஜ் எல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. நம்ம ஃபோட்டோவும் வரைஞ்சி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் பார்த்துட்ருந்தோம்.
தெரியல.
மெடிக்கல் சம்மந்தமான புக்கு, ஆயுர்வேதம், அப்புறம் யோகா, இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியான ஸ்டாலில் இருந்துச்சு புக்ஸ் எல்லாம்.
ஆ போலாம் போலாம்.
ஆனால் எல்லாம் பார்த்துட்டே தான் வந்தோம். ஒன்றும் வாங்கலை புக்ஸ் பெருசாக, பார்த்துட்டே வந்துட்டுருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் ஏதாவது வாங்குவோமேன்ட்டு அவளுக்கு மட்டும் ஏதோ ஒரு புக் மாதிரி வாங்கினோம். புக்கு இல்லை அது, அது அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறதுக்கு இருக்கும்ன்ட்டு அது மாதிரி ஒரு இதுக்காக வாங்கினோம். அதை லாஸ்ட்டில் காட்டுறேன். சாரி, நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை காட்டுறேன். அதை நான் இதில் கவர் பண்ணலை அந்த வீடியோவில். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் நான் பாப்பாவுக்கு என்ன வாங்கினோம் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. அந்த உள்ளே போகும்போது வெளியே வரும்போது அந்த க்ரௌடு அங்கே மட்டும் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.